Hi my channel. நம்ம சேனலில் எப்பவுமே சமையல் வீடியோ தான் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி எங்கள் பாட்டிமா வீட்டுக்கு வந்திருக்காங்க. எங்கள் பாட்டிமா கிட்ட சில டிப்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அவங்க வந்து அஞ்சு தலைமுறை பார்த்துருக்குறாங்க. அதனால் அவங்க குழந்தைங்களை எப்படி வளர்த்தாங்க, அவங்களுக்கு ஜுரம் வந்தால், காய்ச்சல் வந்தால், சளி வந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க அந்த குழந்தைக்கு, அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவங்க தான் எங்கள் பாட்டிமா. நீங்கள் ஷார்ட் வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. இவங்ககிட்ட கேட்குற கொஸ்டினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. பாட்டிமா, உங்களை பற்றி வீடியோக்குள்ளே பேசலாம் வாங்க.
ம் ம்
நீங்கள் எத்தனை குழந்தைங்கள பெற்றெடுத்தீங்க, அந்த அந்த நாளில் குழந்தைங்களை எப்படி வளர்த்தீங்கன்னு சொல்லுங்கள். பாட்டிமா, அந்த நாளில் குழந்தைங்களுக்கு வயிறு வலி வந்தால் என்ன பண்ணுவீங்க?
நான் குழந்தைக்கு வெளியே வந்துட்டா வயிற்று வலின்னு தண்ணி காய வைப்போம்.
ம் ம் சொம்புல.
ஒரு சொம்பில் ஊற்றிக்குவோம்.
ம்
குழந்தைங்களுக்கு துணி போட்டுருவோம்.
ம்
வயிற்றுல போட்டு தண்ணி ஒத்தடம் கொடுத்தோம்னா பெரியவங்களுக்காகட்டும் சின்னவங்களுக்காகட்டும் அந்த குழந்தைங்களுக்கு பச்சை தண்ணி வயிற்று மேலே போட்டோம்னா
ம் அந்த துணி வந்து பச்சை தண்ணியில் நனைச்சி வயிற்று மேலே போட்டு சொம்பில் இருக்கிற சுடுதண்ணி எடுத்து வயிறு மேலே ஒத்தடம் கொடுப்பீங்க, நல்லாயிடும்.
குழந்தைங்க ஒத்தடம் வந்து நல்லாயிடும். நல்லாயிடும். நாங்கள் வயிற்றுக்கு போக மாட்டோம் போக மாட்டோம்.
ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக மாட்டீங்க.
அப்படி இல்லை அதிகமாக வந்து உப்பு தரையில் உரசி வயிற்று மேலே போட்டால் க்ளீன் ஆகிடும்.
ம் தரையில் உப்பு உரைச்சி வயிற்று மேலே போட்டால் நல்லாயிடும்.
ஆ நல்லாயிடும். அதுதான் எங்கள் வைத்தியம்.
ம் ஹாஸ்பிட்டலெல்லாம் போக மாட்டீங்க.
போக மாட்டோம்.
ம் அதனால் குழந்தைங்களுக்கு ஜுரம் வந்தால் என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் ஜுரம் வந்தோம்னா மழை தினிச்சு தய இருக்குது பாரு, மூணு தினிச்சு தய இருக்கும்.
ம் ம் என்ன தழை?
அது துளசி, நாய் துளசி, நில துளசி, ஊர் துளசி, வீட்டுல தான் துளசி, மூணு தினிச்சு தய கொண்டாந்து கசக்கி க அதில் புட்டு செய்கிற மாதிரி செஞ்சுட்டு புட்டு கட்டி தண்ணி ஊற்றி அந்த தையெடுத்து துணியில் போட்டு ஆவிரி பிடிச்சி கசக்கி அது கொடுத்தோம்னா குழந்தை ஜலுப்பு நல்லாயிடும்.
ம் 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 ஆவிரி பிடிச்சி ஆவிரி பிடிச்சி அதை நசுக்கி அதை ஜூஸாக கொடுப்பீங்க. ம் ம் உடம்பு ஜுரமெல்லாம் போயிடும்.
ஜுரம் வந்தால் போயிடும்.
ம் ம் ம்
சளி மூக்கில் ஒழுவாது. இதுதான் நாங்கள் பத்தியம் பார்ப்போம்.
அந்த நாளில்.
அதனால் ஊசி கீசி அதெல்லாம் நாங்கள் கிடையாது.
ம்
கை வைத்தியமே பார்த்துட்டேன் எங்கள் பசங்க.
ம் ஹாஸ்பிட்டலெல்லாம் போக மாட்டீங்க.
ஹாஸ்பிட்டலே கிடையாது. அதுவே நாங்கள் கை வைத்தியத்துலேயே நானே கை வைத்தியத்துலேயே வளர்ந்துட்டேன் அந்த குழந்தைங்க.
ம்
இப்போ தான் ஹாஸ்பிட்டல் கண்ணில் பார்த்து கிடை கிடையவே கிடையாது ஹாஸ்பிட்டலு.
ம் ம் பாட்டிமா வீடியோ பார்த்துருப்பீங்க.
கை வைத்தியமே எங்களுக்கு.
பாட்டிமா நிறைய டிப்ஸ் சொல்லியிருப்பாங்க. அவங்க தெளிவாக பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப வயசாகிடுச்சு, அவங்களால பேச முடியல. நான் ஓரளவுக்கு தெளிவாக ஆன்சர் பண்ணியிருக்கேன். நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.